இன்னும் நம்ம கலைக்குழு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் சொல்லக்கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
குருமைய உருவாய் வந்த அருமை தம்பிமார் சூழ
வரும்போது ஜர்க்கின் எட்டு வந்துரு. ஏய் மாம்ச, ஏய் மாம்ச, அவ பயப்படுற விடு.
அவன் எங்க பயப்படுறா? அப்படின்றா
குருமைய உருவாய் வந்த அருமை தம்பிமார் சூழ
வீட வீடுன்னு பேசிக்கலாம் விடு.
நல்லா கட்டு.
வீடுன்னு பேசிக்கலாம் விடு.
அருமை தம்பிமார் சூழ
ஏய் ஒயர் பார்த்து.
ஆமா, லைட் மேல யாருற? லைட் மேல யாரு? இது வந்து அதுக்குள்ள இருக்கிறான்.
தந்துவி தந்துவி நாத முழங்கிட தந்துவி தந்துவி நாத முழங்கிட தந்துவி தந்துவி நாத முழங்கிட இந்திரமானவ சிந்தனை இந்திட.
வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் தனக்காக இருக்கட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
மந்திரியாரே, இது என்ன சபை?
மகாராஜா, மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபையின் முன்பதாக பெருமையோடு வருகிற போது அன்போடு வந்தன வழிபாடு செய்தாய் அல்லவா?
ஆமாம். ஆஹா, ஆ ஆகட்டும் ஐயா.
உன் மனம் போல சுகமாக தமிழ் பண்பாட்டோடு வணங்கி இருக்கின்ற காரணத்தினாலே சுகமாக வாழக்கிறது என்று வாழ்த்திருக்கிறேன் இல்லையா?
ஆ ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
அப்படி தமிழ் பண்பாட்டோடு வணங்கியிருக்கிறாய் என்று சொல்லிக்கின்றேனே.
ஆமா.
தமிழ் பண்பாடு என்றால் என்ன இல்லையா?
என்ன சாமி? ஆமா.
பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதலே யாகும்.
ஆமா. ஆமா.
அப்படி என்றால் என்ன?
என்ன என்ன சாமி?
என்னப்பா அப்படி என்றால் மந்திரியாரே, ஒரு மனிதனாக பிறவித்ததே உண்டானால்
ஆ, ஆமா.
பண்பாட்டோடு வாழ வேண்டும்.
ஆஹா.
அந்த பண்பாடு என்பது என்ன?
என்ன சாமி?
மனம், சொல், செயல்.
ஓ,
எப்படிப்பா?
மனம் சொல் செயல்.
மனம், சொல், செயல்.
ஆமாம்.
மனிதனாகப்பட்டவன் இந்த மனதிலே நல்லதையே நினைக்க வேண்டும்.
ஆ, ஆமாம், நல்லதா நினைக்கணும்.
எப்படி நினைப்பது? நல்லதையே நினைக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி நினைத்தால் மட்டும் போதாது, நினைத்ததை மட்டுமே சொல்ல வேண்டும்.
ஆஹா. ஆமா ஆமா.
என்னது?
வா உட்கார், வாமா, இங்க வா, இங்க உட்கார் வா.
நினைத்ததை மட்டும்தான் சொல்ல வேண்டும்.
ஆ,
சொன்னால் மட்டும் போதாது, சொல்லியபடி செயல்பட வேண்டும்.
ஆமா. ஆமாங்க ஆமாங்க.
இதுதான் தமிழ் பண்பாடு.
ஆமா.
அதனாலே தமிழ் பண்பாட்டோடு வந்தவன் பணிந்த கரணத்தினாலே நீர் வாழ்க என்று வாழ்த்திருக்கிறேன் இல்லையா?
ஆ, சரிங்க ஐயா. ஆகட்டுமா, மிக நன்றி மன்னன்.
தெய்வீக திருச்சபை முன்பதாக நான் வந்திருக்கிறேன் அல்லவா?
ஆமா. ஆஹா.
நான் யார்?
ஆமா.
எனது பெயர் என்ன?
என்ன?
எனது பேர் வழி என்ன?
ஆமாங்க.
வரலாறு என்ன?
சரி.
யாருக்கு பிள்ளை?
ஆஹா.
எந்த நாட்டைச் சேர்ந்தவன்?
சேர்ந்தவர்.
எந்த வரலாற்றை சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
சொல்லுங்கள் ஐயா.
கவனமாக கேட்டு வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், சொல்லுங்கள். சரிதா அழைப்பா.
தர்மர் தர்மர்.
யாவரும் போற்றினார், புத்திரன் என்றுமே யாவரும் போற்றினார். உலக தர்ம புத்திரன் என்றுமே யாவரும் போற்றினார். குலதர்ம
ஏய், படுத்தா தூங்கலாம். லே, படுத்து தூங்கலாம். படுத்து தூங்கலாம். என்ன ஆடு பழக்கிற அப்படி படுத்து தூங்குங்க.
உனக்கு வயசா இருக்கு, எப்படி போய் ஆடுப்போ.
என்ன வயிற்றா அப்படிக்குவாங்க.
வயசானுக்கு நீட் நிக்காத உக்கார குக்கராக்குவாங்க.
உனக்கு வயசு ஆயிடுச்சா? ரெண்டு மூக்குத்தி போட்டு வயசு ஆயிடுச்சா உனக்கு?
இல்லை உனக்கு அப்படி
ஆ, ரெண்டு மூக்குத்தி போட்டு அப்புறம் வயசு கலத்துட்டு அப்பனா வயசானவங்க தான்.
அங்க ஆறத்தை விட்டுருது. அங்க எல்லாரும் பேசி காட்டிக்கிறது.
என்னத்துக்கு நீ அப்படி வாய் திறக்குது? சொல்லு சாமி.
வாய் சேர்ந்தா தூக்கம் வருது.
இது யாரை?
அவன் எப்படா படு.
கட்டை பேக்கில் வச்சுருக்கிற பொம்மை உள்ள மூட்டை கிட்ட போ.
இல்ல
இது என்ன நாடு?
இது ஆந்திரா நாடு.
பொம்னாடிகளை பிடிச்சிட்டு பேசிட்டு
அந்த நாடு எதை சேர்ந்தது?
இது வந்து ஆந்திரா சேர்ந்தது.
ஆடாத.
ஆந்திர மாநிலம்.
ஆமா
ஏய் போமா.
இது என்ன நாடுப்பா?
ஆமா
பாரதம் என்று சொல்லும்படியான இந்திய நாடு இல்லையா?
ஆமா ஆமாங்க ஐயா.
இந்த இந்திய நாட்டிலே, இந்த இந்திய நாட்டுக்கு வேற பேர் என்ன தெரியுமா?
ஆஹா, என்ன பேரு?
பாரத நாடு.
ஓ, பாரத நாடு.
ஆமா, இந்த பாரத நாடு என்று சொல்லும்படியான இந்திய நாட்டுக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா?
ஆமா. ஆ ஆமா. யார் சாமி?
குருகுல வம்சத்தைச் சேர்ந்தவர்கள்.
ஓ, குருகுல வம்சம்.
ஆமா, குருகுல வம்சத்திலே முப்பத்தி ஆறாவது தலைமுறையிலே பிறந்தவர்கள் யார் தெரியுமா?
ம். ஆமா. ஆஹா, யார் சாமி?
முப்பத்தி ஐந்தாவது தலைமுறையை பிறந்தவர்கள் எங்கள் பெரிய தந்தையாராக இருக்கும்படியான திருதராட்ச மகவன் ஒன்று, எங்கள் தந்தையாராக இருக்கும்படியான பாண்டு ஒன்று, இளைய தந்தையராக இருக்கும்படியான விதுரல்வா விதுராழ்வார் ஒன்று இல்லையா?
ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆ விதுர ஆழ்வார். ம்.
இந்த மூன்று பேர்களும் மும்மூர்த்திகளாக இந்த இந்திய நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறார்கள் இல்லையா?
ஆமா. ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்படி ஆண்டு கொண்டு வருகிற போது
ஆ அந்த பையன் வந்துப்பா.
ஆண்டு கொண்டு வருகிற போது எங்கள் பெரிய தந்தையாராகப்பட்ட திருநாட்ட மகிழராகப்பட்டவன் இந்த நாட்டிற்கு பேரரசனாகவும், எங்கள் தந்தையாக இருக்கும்படியான பாண்டு மன்னனாகப்பட்டவன் சேனாதி சேனாதிபதியாகவும், இளைய தந்தை விதுராழ்வார் மந்திரியாக இருந்து கொண்டு நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறார்கள் இல்லையா?
ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆமாம். ஆ ஆமா. ஆமா. ஆமாங்க ஐயா.
அப்படி ஆண்டு கொண்டு வருகிற போது
ஆமா.
குடிமக்கள் குடியை திருப்பதற்காக வேண்டி எங்கள் தந்தையாக இருக்கும்படியான பாண்டு மன்னனாகப்பட்டவன் எங்கே செல்கிறார்?
ஆஹா. ஆமா. ஆ எங்க சாமி?
காட்டுக்கு செல்கிறார்.
ஆஹா, வேட்டையாட.
இதற்கு தர்ம வேட்டையாட வேண்டும். ஏன் தர்ம வேட்டை என்றால் என்ன அப்பா?
ஓ, ஆமா ஆமா. என்ன காரணம்? ஆ
தர்ம வேட்டை என்றால் என்ன?
என்ன
தர்ம வேட்டை என்பது என்ன தெரியுமா?
என்ன?
உயிர் சேதம் இல்லாமல் வேட்டையாடுவதுதான் தர்ம வேட்டை என்று சொல்வார்கள் இல்லையா?
தர்ம வேட்டை. ஆமா.
தர்ம வேட்டையாடுவதற்காக அதர்ம வேட்டை என்றால் உயிர் சேதமாவது
அதர்ம வேட்டை என்றால்? ஆஹா. ஓ, சரி சரி.
இல்லையா?
இங்கெல்லாம் போய் நிற்கிறதா அதர்ம வேட்டை. அங்கே ரவுண்ட் ரவுண்டாக போய் நிற்கிறது அதெல்லாம் அதர்ம வேட்டை தானே அதெல்லாம்.
அதர்ம வேட்டை இல்லையா?
அதெல்லாம் அங்கே போய் நிற்கிறதெல்லாம். ஆமா.
அப்படி செல்கிற போது, வேட்டைக்கு செல்கிற போது இல்லையா, குடிமக்களின் குறையை தீர்ப்பதற்காக வேட்டைக்கு செல்கிற போது அங்கே மான் என்று கருதி மான் மீது அம்பு எய்கிறார் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆமா. ஆ மானு மான் என்று.
எது எதற்காக அம்பு எய்கிறார்? மானை வேட்டையாடுவதற்கு கிடையாது, மானை துரத்த வேண்டும்.
ஆமா. ஆ ஆமா.
குடிமக்கள் வந்து விளைநிலங்களை எல்லாம் அழித்தவர்கள் என்று வேண்டிக் கொண்டதன் காரணத்திற்காக
ஆமா. ஆ
வேட்டையாடி செல்கிற போது மானை நோக்கி வேட்டையாடி அம்பு எய்கிறார்.
ஆமா. ஆஹா.
அப்படி மானை நோக்கி மானை நோக்கி அம்பாகப்பட்டது போடுகிற போது அந்த அம்பாகப்பட்டது மானின் மீதே பட்டு விட்டது தவறுதலாக.
ஆமா. போட உடனே ஓ ஆமா ஆமா. ம்.
அப்படி படுகிற போது அந்த மானின் மானாகப்பட்டது ஐயா அபயம் அபயம் என்று மனித குரல் கெட்டதாம்.
ஆமா. ஆமா. ஓ. மனித குரல் கேட்டது.
கெட்டதாம்.
ஆமா ஆமா.
அப்பொழுது பார்த்தால் எங்கள் தந்தையாக இருக்கும்படியான பாண்டு மகாராஜாகப்பட்டவர், ஐயா என்ன ஒரு ஆபத்து இது, மனித குரல் கேட்கிறதே, என்னவாக இருக்க வேண்டும் என்று உற்று நோக்கி பார்க்கிற போது அந்த மானாகப்பட்டது மான் உருவத்திலே இருந்த இரண்டு முனிவராகப்பட்டவள் அமுதந்த முனிவி முனிவர் சிரங்கி பதிலை சொல்லக்கூடிய இருவரும் வந்து புணர்ந்து கொண்டிருந்தார்களாம்.
ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ம். ஆமா ஆமா.
என்னப்பா புணர்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆமா.
ஏன் புணர்ச்சி செய்ய வேண்டும் இல்லையா?
என்ன காரணம் ஆ.
அமுதந்த முனிவரும் சிரங்கி பத்தனையும் காட்டுக்கு வருகிறார்கள்.
ஆ. ஆமா. ஆ.
அப்படி வருகிற போது இருவருக்கும் ரிஷி வேடம் தரித்துக் கொண்டு வருகிறார்கள்.
ஆமா. ஆமா.
அப்படி வருகிற போது இருவருக்கும் காட்டிலே வந்து மோகம் வந்து விட்டது,
ஆ. ஆமா. ஓஹோ, அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு.
ஆசை வருகிறது.
ஆமா ஆமா.
அப்படி ஆசை வருகிற போது
ஆ.
காமத்திலே உயர்ந்த விலங்கு எது?
ஆமா ஆமா.
அப்படி ஆராய்ந்து பார்க்கிற போது மானாக இருக்க வேண்டும்.
ஆ. ஆமா.
அதனால மான் உருவத்தை எடுத்துக்கொண்டு புணர்ச்சி செய்து நின்றிருக்கிற போது என் தந்தையார் பானமாகப்பட்டது அங்கு பட்டு விட்டதாம்
ம். ஆமா. ஆ. ஆமா ஆமா.
இல்லையா?
ஆ.
அப்படி வருகிற போது அந்த பானப்பட்ட அமுதந்த முனிவரும் சிரங்கி பத்தனையும் அங்கே மரணமடைய போகிறார்கள்.
ஏய். ஆமா. ஆ. ஆமா.
மரணமடைகிற தருவாயிலே அடே பாண்டு, அந்த பானத்தை எடுத்து பார்க்கலாம்.
ஆஹா. ஓ. ஆமா.
அந்த பானத்திலே பாண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறதாம்.
பேர் இருந்தது.
ஆமா, அந்த பானத்தை எடுத்து பார்த்து விட்டு பாண்டு, இந்த பாண்டு என்று பெயரை உச்சரித்து விட்டு, அடே பாண்டு, என் மீதிலே பானத்தை தொடுத்தாய் அல்லவா?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
நானும் என் மனைவியும் புணர்ச்சி செய்து கொண்டிருக்கிற போது பானத்தை தொடுத்தாய் அல்லவா?
இருந்த போது கொடுத்தாயோ,
எப்பொழுது நீ உன் மனைவியோடு சேருகிறாயோ, உன் மனைவியை நீ சேர்ந்ததே உண்டானால் உன் தலையாகப்பட்டது பதினாறு சுக்களாக பிடிசம் என்று சொல்லிவிட்டார்.
உனக்கு ஒரு மனைவி இருந்து உண்டானால் ஆஹா. சாபம் கொடுத்தாரு முனிவர்.
ஆமா,
ஆமா.
முனிவர் கொடுத்த சாபம்.
ஆ.
அந்த சாபம் நேருகிற போது முற்றிலும் பலிக்கும்.
முற்றிலும் பலிக்கும். ஆமாங்க.
அந்த நேரத்திலே எங்கள் தந்தையாராக இருக்கும்படியான பாண்டு மன்னனுக்கு தாயாராக இருக்கும்படியான குந்தியம்மனுக்கும் மாந்திராதேவிக்கும் திருமணமாகி ஆறு தினங்கள் ஆகிறதாம்.
ஆ. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஓ ஐயோ பாவம். ஆமா ஆமா.
மஞ்சள் மனம் மாறவில்லை.
ஆ.
எப்படி மஞ்சள் மனம் மாறவில்லை, மனக்கோலம் தீரவில்லை.
மஞ்சள் மனம் மாறல. ஆமா. ஆஹா.
ஐயா,
ஆ.
நான் என்ன செய்வேன் என்று மனதிலே வேதனையோடு வீட்டுக்கு திரும்பி வருகிறார்.
ஆமா. ஆ. ஆமா.
திரும்பி வருகிற போது என் தாயும் தந்தையும் சென்றதையும் பார்க்கிறார்கள் குந்தியம்மனும் மந்திராதேவியும்.
ஆ. ஆமா.
ஐயா, ஏன் என்ன முகவாட்டம், என்ன காரணம் என்று கேட்க அங்க நடந்ததை சொல்கிறார் என் தந்தையாராகப்பட்டவர்.
ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
எப்படி தந்தையாராகப்பட்டவர் சொல்ல, ஐயா என்ன செய்வது, இந்த சந்த குல வம்சத்திலே யாருக்கும் குழந்தை கிடையாது, இந்த சந்த குல வம்சத்தை எப்படி விருத்தி செய்வது, இப்படி ஆபத்து வந்து விட்டதே அப்படி என்று கேட்கிற போது என் தாயாராக இருக்கும்படியான குந்தியம்மனாகப்பட்டவள் என் தந்தையார் அழைத்து, ஐயா வருந்த வேண்டாம், நீங்கள்
ம். ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆ. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஐயா ஆஹா.
என்ன வருந்த வேண்டாம், வருந்த வேண்டாம்.
வருந்த வேண்டாம், குழந்தை இல்லையே வருந்த வேண்டாம். ஆமா.
ஆனால் இடத்திலே மனது வைத்தால் உனக்கு நான் குழந்தை செல்வத்தை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னார்.
நீங்கள் மனது வைத்தால் ஆமா. என்னென்ன பெண்? ஆமா. ம்.
அம்மா,
ஆ.
நல்ல ஆபத்தை காத்திருக்கிறாய், எப்படி தருவாய் என்று கேட்க, முன்னொரு காலத்திலே நான் யாரிடத்திலே பணிவிடை செய்த முனிவரிடத்திலே பணிவிடை செய்கிற போது அந்த முனிவர் செய்த கொடுத்த மந்திரக்கல் இருக்கிறது,
ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா. ஓ ஆமா ஆமா. ஐந்து மந்திரிகள்,
ஐந்து மந்திரங்கள் இருக்கிறது, அதை வைத்துக் கொண்டு நான் உன்னை குழந்தையை பெற்றுத் தருகிறேன் என்று சொல்கின்றாராம்.
ஆமா. ஆஹா. ஆகட்டும்.
ஆமாம்.
ஆமா.
அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஆமா அப்படியே ஆகட்டும் என்று என் தந்தையார் சம்மதத்தோடு என் தாயாராகப்பட்டவள் யாரை நினைத்தார் தெரியுமா?
ஆ. ஆ. ஆமா. ஆ. யாரை?
இல்லையா, யமதர்மனை நினைத்தாராம்.
ஆமா. இந்த பக்கம், இந்த பக்கம் இப்படி.
ஆமா, தென் திசை கடவுளாக இருக்கும்படியான யமதர்மனை நினைத்தாராம்.
ஆ, இப்படிதான். ஆமா. ஓ.
அப்படி நினைக்கிற போது யமதர்மனாகப்பட்டவர் ஓடோடி வந்து என் அன்னையாரை நினைக்க, அம்மா ஏன் நினைத்தீர்கள், காரணம் என்ன அப்படி என்று கேட்க, ஐயா முனிவர் கொடுத்த மந்திரத்தை நான் உச்சரித்தேன், நீங்கள் வந்தீர்கள் அப்படி என்று கேட்க, அந்த யமதர்மனாகப்பட்டவர் எங்கள் தாயாராக இருக்கும்படியான குந்தியம்மனோடு சேர்ந்து அங்கே ஒரு குழந்தை பிறந்ததாம்.
ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆ. என்னம்மா காரணம்? ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அந்த குழந்தை தான் நான் தானப்பா.
நீ அப்படின்னா உங்க ஒப்பனு பிறக்கலையா? இப்ப நீ உங்க ஒப்பனு பிறக்கல அப்படின்னா?
தேவ வம்சத்திலா பிறந்தவன் நான்.
ஓ, அப்படின்னா அவங்க கூட பிறந்ததா?
ஆமா ஆமா, தேவபுரத்திலே பிறந்தவன்.
என்ன அவங்க பேர்? ஆமா.
ஆமா, குந்தியம்மனுக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் யமதனுடைய வரப்பிரசாதத்திலே பிறந்தபடியினால் எனக்கு பிறந்தபடியினால் எனக்கு தர்மன் என்று பெயர் வைத்தார்கள்.
ம். ஆமா. ஆஹா. அம்சத்தால் ஆ. ஆஹா. சர்வஜ மகாராஜா, மகாராஜா, மகாராஜா.
ஆனால் நான் தர்மனாக இந்த உலகத்திலே பிறகிற போது பூக்காத மரங்கள் எல்லாம் பூத்ததாம், காய்க்காத மரங்கள் எல்லாம் காய்த்ததாம்.
ஆமா. ஆ. பூத்ததாம், ஐத்ததாம்.
இதையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த பூலோக மக்கள் எல்லாம் எனக்கு என்ன பேர் வைத்தார்கள் தெரியுமா?
ஆஹா. ஆமா. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
பூலோகத்தில் உள்ளோ தூதி புவன சக்கராதிபதி.
நான் பிறந்தவுடனே இந்த காய்க்காத மரங்கள் எல்லாம் காய்த்ததாம், பூக்காத மரங்கள் எல்லாம் பூத்தவுடனே எனக்கு இந்த பூலோகத்தை மன்னரெல்லாம் சேர்ந்து பூலோக தர்மன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க ஐயா, பூலோக தர்மர்.
இல்லையா? பூலோக தர்மன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆ ஆமா.
அப்படி நான் மட்டும் கிடையாது, என்னோடு யார் பிறந்தார்கள்? எனக்கு தம்பியாக இருக்க முடியான பீமன் ஒன்று, அர்ஜுனன் ஒன்று, நகுல சகாதேவர்கள் ஒன்று.
யார் யாரு? ஆமா. ஆஹா. ஆமா ஆமா. ஆகட்டும் ஐயா.
இல்லையா?
ஆமா.
என்னோடு சேர்ந்து ஐந்து பேர்கள் பிறந்தோம்.
ஆ ஆகட்டும்.
அப்படி ஐந்து பேர்கள் பிறக்கிற போது நாங்கள் எப்படி பிறந்தோம்?
ஆமா. எப்படி சாமி?
மந்திரத்தால் பிறந்தோம். அப்படி பிறந்த உடனே காட்டிலே பிறந்து விட்டோம்.
ஆமா, காட்டில் பிறந்தீங்க. ஆமா.
காட்டிலே பிறந்த உடனே என்ன நடந்தது தெரியுமா?
ஆ நாட்டுக்கு என்ன வேறு விதம்?
அங்கே விபரம் நடந்தது. என்ன நடந்தது?
ஆமா
என் தந்தையாராக இருக்க முடியாத பாண்டு மன்னராகப்பட்டவன்
ஆமா.
முனிவர் கொடுத்த சாபத்தை அறியாமல் என் சிற்றன்னையின் மீதிலே ஆசை வைத்து விட்டார்.
ஆபத்து தெரியாமல் ஆமா.
என்ன சாபம் என்று?
ஆஹா.
என்ன சாபம் கொடுத்தாங்க முனிவர்?
ஆமா.
என்ன சாபம் கொடுத்தாரு முனிவர்?
என்ன தாபம்? உனக்கு ஒரு மனைவி இருந்து அந்த மனைவியோடு சேர்ந்ததை உண்டானால் தலையை வெடித்து மடியும் போது சாபம்.
ஆமாம், உண்டானால் மரணமடைய வேண்டும் என்று சாபம்.
ஆமாங்க.
அந்த சாபத்தை நினைவில் கொள்ளாமல் என் தந்தையாராக இருக்க முடியாத பாண்டு மன்னனாகப்பட்டவன் சிற்றன்னை மீதிலே ஆசைப்பட சிற்றன்னையாகப்பட்டவன் அதற்கு இசைந்து என் தந்தையாரினடி சிற்றன்னைகள் சேர அந்த தினத்திலே இருவரும் அகாலம் அடைந்துவிட்டால் காட்டிலே மரணம் அடைந்து விட்டார்கள்.
ஆஹா. ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆஹா. காட்டுல இருந்துட்டாங்க. ஆ
அப்படி மரணம் அடைகிற போது என் தாயாராக இருக்கும்படியான எங்கள் தந்தையாரும் இறந்து விட்டார், சிற்றன்னையும் இறந்து விட்டார்.
ஆமா. ஆ ஆமா. ஆஹா.
அங்க காட்டிலே இருப்பது யார் தெரியுமா?
ஆ ஆமா.
நாங்கள் ஐந்து பேரும் எங்கள் தாயார் மட்டும் தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்னை குந்தி அம்மாவும். ஆமா ஆமா.
குந்தியம்மனாகப்பட்டவள் தனியாக தாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிற போது அந்த நேரத்தில் அங்கே யார் வந்தார்?
ஆ ஆஹா. யாரு?
எங்கள் சிறிய தந்தையாராக இருக்கும்படியான விதுரால் ஆகப்பட்டவர் இந்த செய்தியை அறிந்து கொண்டு அங்கிருந்து எங்களை நாடி வருகிறார்.
ஆ ஆமா. ஆ ஆமா, நாடி வந்து ஆஹா.
நாடி வந்து காட்டிலே இருந்து எங்களை அழைத்துக் கொண்டு சென்று நாட்டிற்கு சென்று அஸ்தினாபுரத்திற்கு சென்று அங்கு அச்சனாபுரத்திலே பெரியப்பா பிள்ளைகள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்கிறார்கள் இல்லையா?
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அவர்களோடு சேர்ந்து நாங்கள் சிறிய தந்தையார் பிள்ளைகள் ஐந்து பேர்கள் இருவருமாக சேர்ந்து பிரிதி பாகம் பிரித்து எங்களுக்கு இந்திரபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய நாட்டை வைத்தார்கள்.
ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா.
என்ன இந்திரபிரஸ்தம் என்று சொல்லிய நாட்டை கொடுத்தார்கள்.
இந்த பெருசா? ஆமா.
துரியோதனாதிகளுக்கு அஸ்தினாபுரத்தை கொடுத்தார்கள் இல்லையா?
ஆமா. ஆமா. ஆ ஆஹா.
அப்படி கொடுத்துக் கொண்டிருக்கிற போது இன்றோடு எங்கள் தந்தையார் இறந்து சுமார் ஒரு வருட காலம் ஆகிறது.
ஆ ஆமா. ஆகட்டுங்க.
இருந்தாலும் அப்படி ஆன போதிலும் நாங்கள் இந்த இந்திரபிரஸ்தத்திலே செம்மையாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம் இல்லையா?
ஆமா. ஆஹா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி வாழ்ந்து கொண்டு வருகிற போது ஆனால்
ஆ
இது
அப்படி நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் தந்தை இல்லாத பிள்ளையாக நான் வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் இந்த தினத்திலே எனக்கு ஒரு செய்தி.
ஆமாம். சரிங்க. என்ன செய்றீங்க?
என்ன செய்தி தெரியுமா?
ஆஹா. ஐயா
எனக்கு சொல்ல மனமோ வல்லையே ஏடாது மந்திரி, ஏடாது மந்திரி, எனக்கு சொல்ல மனமோ வல்லையே. சொல்ல மனமோ வல்லை அல்ல தொழுதே நெஞ்சோ, சொல்ல மனமோ வல்லை அல்ல தொழுதே நெஞ்சோ, ஓடுத என் மனமாறுதல் இல்லாமல், ஓடுத என் மனமாறுதல் இல்லாமல் ஐயோ நான் என்ன
ஐயா.
ஆனால் கேளு மந்திரி,
ஆமா.
ஒரு மனிதனுக்கு முதல் தெய்வமாக இருக்கும்படியான தாய்தான் முதல், தாய் தந்தை தான் முதல் தெய்வம் என்று ஆண்டோர்கள் சொல்லிக்கிறார்கள்.
ஆமா. ஆஹா. ஆமா.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று ஆண்டோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ
அங்க பாக்கியத்தை எல்லாம் நான் பெறாத பாவிகளாகி விட்டோம்.
ஆமா.
இந்த பிரசத்தை இந்த பிரசத்தை நான் ஆண்டு என்ன பயனை நான் பெறுகிறோம்?
ஆஹா.
தந்தையார் இரண்டு ஓராண்டு காலம் ஆகிவிட்டது.
ஆமாங்க.
இந்த பிரசத்தை நாங்கள் செம்மையாக ஆண்டு வருகிற போது இந்த இந்திரபிரஸ்தத்தை நாடி திரிலோக சஞ்சாரியாக இருக்கும்படியான நாரத முனிவர் வந்தார்.
சரி. ஆமா. ஆஹா. ஆஹா.
ஐயா,
அதே மாதிரி நான் ஒரே மாதிரி அதே மாதிரி நான் ஆ ஆ
நாரத முனிவர் வந்தார்.
ஆமா.
ஒரு சில வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆகட்டும் ஐயா.
அந்த வார்த்தையை கேட்டதிலே இருந்து என் மனமாகப்பட்டது நொந்து வாடிக்கொண்டிருக்கிறது.
ஆஹா. சரிங்க. அதனால
இதையெல்லாம் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் என் தம்பிமார்கள் இருக்கும்படியான நால்வரும் வருவார்கள்.
ஏனால் ஆகட்டும் ஐயா. ஆஹா.
அவரிடத்திலேயே சேர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் ஐயா. ஆ ஆமா.
அதனால அந்த புறத்திலே இருந்து தம்பிமார்கள் இருந்திருக்கிறார்கள். நான் அழைத்ததாக கொண்டு வர வேண்டும்.
ஆஹா. சரிங்க ஐயா. ஒரே வீட்டில் பிறந்தவங்க.